அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஸ்விக்கி ஊழியர்கள், அது போன்ற ஆன்லைனில் உணவு சப்ளை செய்யக்கூடிய ஊழியவர்கள் ஊழியர்கள் கூட்ட கூட்டமாக வேகமாக செல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு ஸ்விக்கி ஊழியர் ஒரு ஆர்டரை எடுத்துக்கொண்டு அதை கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக வேண்டி ஒரு உணவை பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ஏரியாவுக்கு போய் போயிட்டுருக்கிறாரு இருசக்கர வாகனத்தில். அவர் பேர் அகமது அல்லது வேறு ஏதோ ஒரு பேராக இருக்கலாம். பத்திரிகையிலே வந்த செய்தி. போகிறாரு. போகிற வழியில் குழியிலே டயர் இறங்கி ஒரு விபத்து ஏற்படுகிறது. பின்னால் வந்த பேருந்து மோதி நசுங்கி இறந்து விடுகிறார். கூட்டம் சேருகிறது. கூட்டம் அப்படி சேர்ந்த உடனே போய் அவரை பார்க்குறாங்க. அவர் அந்த உணவு டெலிவரி கொண்டு போகிற அந்த பார்சலை அப்படியே நெஞ்சோடு அணைச்சி பிடிச்சிருந்த நிலையில் இறந்து போயிருக்கார். பத்திரிகையில் வந்தபோது படித்தபோது கண்கள் கலங்கியது. இதை சொல்வதற்கு காரணம், ஏன் அவருடைய உழைப்பு யாருக்காக வேண்டி? என்னை நம்பி, அதாவது என் பெற்றோர்கள், என் மனைவி மக்கள், அவங்க நல்லா இருக்கணும், அவங்கள ப நல்லபடியாக கவனிச்சிக்கணும் என்பதற்காக வேண்டி உழைத்து போனவர். கண்ணும் கரும் கருத்துமாக வேலையில் இருந்தவர். பத்திரிகையில் எழுதுகிறாங்க, அந்த உணவு பொட்டலத்தை நெஞ்சோடு அணைச்சி கை அப்படியே இறுக பிடிச்சிருந்த நிலையில் அவர் இறந்து போயிருக்கார். ஆம், அன்பு உறவுகளே, குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்களுக்காக வேண்டித்தான், உங்கள் நலனுக்காக வேண்டித்தான், உங்கள் மீது உள்ள அக்கறையினால்தான் உங்கள் கணவன் உங்கள் கணவன்மார்கள் வெளியிலே போய் உழைக்கிறார்கள். நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். நல்லபடியாக அவர்களை வழி அனுப்பி வையுங்கள். அதோ அந்த இளைஞன் எத்தனை கனவுகளோடு சென்றிருப்பான். தன் மனைவிக்காக, தன் பிள்ளைக்காக, தன் தாய் தந்தைக்காக உழைக்க சென்ற அவன் இறந்து போனது ஒரு சோகத்தை அந்த குடும்பத்திலே காலம் காலமாக உண்டாக்கியிருக்கும் அல்லவா? அன்பு உறவுகளே, தாய்மார்களே, ஆண்களுடைய உழைப்பை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் வீடு திரும்பினால்தான் உங்களுக்கு நல்லது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.